இன்றைக்கி பருப்பு போட்டு பீன்ஸில் எப்படி சாம்பார் வைக்கலான்னு பார்க்கலாம். பருப்பு சாம்பாருக்கு தேவையான பொருள்: பீன்ஸ் அறுத்து வச்சுருக்கேன், தக்காளி 3 தக்காளி அறுத்து வச்சுருக்கேன், பல்லாரி, மல்லித்தழை 2 பல்லாரி அறுத்து வச்சுருக்கேன். இப்போ பருப்பை கழுவிக்கலாம் தண்ணி ஊற்றி. இப்போ கழுவியாச்சு. இதை எடுத்து குழம்பு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். ஒரு சொம்பு, இந்த செம்பில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி நல்லா அடுப்பில் வச்சு கொதிக்க வைக்கலாம். ஒரு 1.5 சொம்பு ஊற்றிக்குவோம். அடுப்பு பற்ற மாட்டேங்குது. இப்போ பற்றிடுச்சு. இப்போ 3 அடுப்பில் ஒன்று ஒன்று இருக்குது. தண்ணி காயுது, சாப்பாடு வச்சுருக்கோம், நடுவில் கொண்டு போய் பருப்பு வச்சுருக்கோம். இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
பருப்பு நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ அறுத்து வச்ச 4 தக்காளியை போட்டுக்கலாம். buymote E-Shopping app. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன்லேயே குறைந்த விலையில் மல்லிகை பொருளை ஆர்டர் பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஆப் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். இன்ஸ்டால் பண்ணி ஆர்டர் பண்ணி பாருங்கள். buymote E-Shopping app. இப்போ பீன்ஸை நம்ம போட்டுக்கலாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கட்டும். இப்போது காலியான வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்படியே நம்ம வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து பீன்ஸ் சாம்பாரில் போட்டுக்கலாம். பீன்ஸ் சாம்பார். இந்த பீன்ஸுக்கு வேறு ஏதாவது பேர் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ கல்லுப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். சரி, இப்போ மல்லித்தழையை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். சாரி, மூடி வச்சிடலாம். அடுப்பையும் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க.